ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக்யம் ஆதாரம் சர்வ வித்யா நாமியம் பாஸ் வகை நேரர்கள் அனைவருக்கும் பணிவார நமஸ்காரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது உலகம் மட்டுமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி பிறகு இந்த வருஷம் பார்த்த நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி ஒன்றாம் பாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம் பொதுவான பலன்களையும் கொஞ்சம் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய சாரம் என்னென்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் மிதுனத்தில் குரு வக்ரம் சிம்மத்தில் கேத்து அது தவிர பார்த்த உங்களுக்கு இந்த வருஷத்துல சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மாந்தி வருது அதாவது இந்த வருஷம் போது எட்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இருக்கார் சனியும் ராகுவும் கும்பத்துல இருக்கார் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லப்போனால் எடுத்த உடனே பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆறுது அதற்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு சனி கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகிறார் அதனால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெறுறது இது ரெண்டும் ஒரு முக்கியமான விஷயம் அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஏன்னா அர்த்த அஷ்டமசனியும் போகிறது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியும் போகிறது இது வந்து மாற்றங்கள் அதே மாதிரி பார்த்த இலையானால் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குருவினுடைய வக்ர நிவர்த்தி குரு மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதினேழு மூணுலேருந்து அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் கடகத்தில் அவர் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வருஷம் பார்த்தாலேனால் பொதுவாகவே பன்னெண்டு மாதம் இருக்க வேண்டிய குரு அஞ்சாம் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாம் மாதம் வரணும் அதாவது அஞ்சு மாதம் மட்டுமே அங்கே இருக்கிறார் அதாவது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம்தான் வந்து குரு கடகத்தில் இருக்கார் இருபதாம் தேதி அக்டோபர் மாதம் வந்து சிம்மத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம்தான் அவர் அங்கே இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அடுத்த ஒரு பெரிய பயிற்சின்னு சொல்லக்கூடியது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு கேதுவின் பெயர்ச்சி அதாவது ராகு கேது இரண்டுமே நிழல் கிரகங்கள் அதாவது அவர்கள் அது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் நிழல் கிரகங்கள் தனித்துவ தனித்துவம் என்பது அவர்களை பொறுத்தவரையும் கிடையாது எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதை சார்ந்தே அந்த கிரகங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வாட்டி பார்த்தாலேயானால் கும்பத்திலிருந்து மகரத்திற்கு ராகும் கேது சிம்மத்திலிருந்து கழகத்திற்கும் செல்கிறாங்க அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளில் கடைசி காலத்தில் சரி இந்த மாசத்துல என்னென்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷத்தில் எப்படி இருக்கும் பொதுவாகவே என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கலாம் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் வருஷம் பிறக்கும்பொழுது கன்னியா லக்னத்தில் இருக்குது பத்தாம் இடத்துல வந்து சூர் அதாவது குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் நாலு பத்து பரிவர்த்தனை மிகப்பெரிய ஏற்றம் இந்த வருஷத்தில் பார்த்தேனா நம்மளுக்கு பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் அபரிமிதமாக இருக்கும் அதுவும் கணக்கு தொழில்கள் ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் எண்பத்தி அஞ்சுல தொண்ணூற்றி அஞ்சு வரலும் அஞ்சாயிரம் பாயிண்ட்ஸ் வரலும் போகக்கூடியது நிச்சயமாக உண்டு போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் சொல்லியிருந்தேன் டிசம்பர் மாசத்துக்குள்ள எண்பத்தி அஞ்சாயிரம் பாயிண்ட் தாண்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா புதன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இந்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பாயிண்ட் வரலும் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படுத்தும் தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட்லேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட் வரலும் சென்செக்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஷேர் மார்க்கெட்டினுடைய இது வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு கணிதம் கணிதம் சார்ந்த துறைகள் எல்லாமே பலப்படும் அதை தவிர வந்து அனலிட்டிக்கல் ஆப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதை தவிர இந்த இது இந்த அக்கௌண்டிங் ஆப்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஏறும் சார்ட்டட் அக்கௌண்டன்ஸுக்கு டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாகும் அதிகமான சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க அது தவிர பார்த்த இல்லையானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா கேந்திரத்தில் நாலாம் இடத்துல வந்து திக்பலம் பெற்று சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக ஆட்சி ஆட்சியில் இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளணும் அதனால் வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் இந்த வாட்டி பண புழக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கரனும் நாலாம் இடத்துல இருந்து திக்பலம் பெறதுனாலையும் அதாவது இந்த கன்னியா லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால திக்பலம் பெற்று போகிறதுனாலையும் சந்திரனும் உச்சம் பெற்று போகிறதுனாலையும் பெண்களுடைய டாமினன்ஸ் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் பெண்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமையும் கலைத்துறை அதை தவிர வந்து பார்த்தா அழகு துறைகள் ஆடை விளம்பரம் அலங்காரம் இந்த மாதிரியான துறைகள் மிகவும் மேன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தண்ணீர் சம்பந்தப்பட்ட பால் சம்பந்தப்பட்ட பால் பதனிடுதல் சம்பந்தப்பட்ட துறைகள் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்திற்கு பார்த்த இந்த இந்த படை மூலியமாக விமானம் பொருட்கள் மூலியமாக நிறைய ஏற்றம் வரும் இராணுவ தளவாடங்கள் வைக்கிறதுல விமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ராகு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷத்துல பார்த்த குருவும் உச்சம் பெற்று போகிறதுனால தங்கம் ஸ்திரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு தங்கம் விலை பார்த்தேன்னா ஸ்திரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஸ்திரம் அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சிலேயே தான் இருக்கும் ரொம்பவும் இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது மேக்சிமம் போச்சுன்னா பதினாலு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வரலும் ஒரு கிராம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதற்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஆனால் வெள்ளியின் விலை நிச்சயமாக உச்சத்தை தொடும் அதிகமான கா இதுவாக வரும் வைரத்தின் விலையும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா சுக்ரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வெள்ளியும் வைரமும் விலை ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வந்து பார்த்தாலேனால் மைனிங் செக்டர் அதாவது வான் ஊர்தி செக்டர் அதை தவிர வந்து ஏரோஸ்பேஸ் ஏரோ டைனமிக்ஸு அது தவிர ஏவியேஷன் இது எல்லாமே அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நெருப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று ரெண்டு நெருப்பு இன்சிடன்ஸ் நடக்கும் மோஸ்ட்லி இந்த வருஷத்தில் ஒரு பெரிய விபத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக நிச்சயமாக வரும் அது தவிர பார்த்த இந்த வருஷத்தில் என்ன சொல்கிறது அதாவது இது கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சற்று புரட்சிகரமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது என்ன சொல்கிறது ஒரு எதிர்ப்பு குரல்கள் அரசாங்கத்தை நோக்கி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஆனால் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது அதிகமான மழை பெருக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதிக மழை வர்றதுனால வெள்ளங்கள் அதிகமாக இருக்கும் வெள்ளத்தின் மூலியமாக பயிர்கள் வேஸ்டாக போகக்கூடிய வாய்ப்பு ஒரு பக்கத்தில் மழை அதிகமாக கொட்டி பழைய பயிர்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதாவது உணவு தானியங்கள் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்தியாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சற்று பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் ஏற்றமான காலம் இந்திய மக்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய நல்ல ஒரு பண வரமும் இருக்கும் பணம் பரிவர்த்தனையும் அதிகமாக இருக்கும் பண ரொட்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும் கையில் பண புழக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய சரி இப்போ மேஷம் முதல் ஒரு ஒரு ராசியா வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இந்த மாறுதல்களை வைத்து பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை வந்து போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு சந்தி இருந்ததே ஆனால் அதை தவிர்த்து என்ன இது பண்ண முடியும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன தசாநாதம் என்ன தசை நடக்கிறது உங்களுடைய லக்னம் என்ன அப்படின்றத குறித்து அதற்கு பிறகு உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணுறேன் பொதுவாகவே என்கிட்ட வர்ற ஜாதகத்தில் அம் ஐம்பது வயசு அறுபது வயசில் இருக்கிற வாழ்க்கையெல்லாம் வந்து நட்சத்திரம் சந்தியில் வர்றதுனாலையும் லக்ன சந்தியில் வர்றதுனாலையும் அவள் இருக்கக்கூடிய லக்னம் வந்து ரிஷப லக்னம்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் மிருக மிருகசி ரிஷம் மூணாம் பாதத்தில் இருக்கும் மிதன லக்னத்தில் இருப்பாள் ஸோ அந்த மாதிரி மாறுதல்கள் நிறைய இருக்குது அதனால் முதல்ல லக்ன சந்தி நட்சத்திர சந்தி எல்லாம் குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்ப தசை நடக்கிறதா இப்போ நடக்கிற கோச்சாரம் எப்படி நடக்கிறதுன்றதை பார்த்து அதற்கு பிறகு பலன் சொல்கிறேன் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் புத்தாண்டு பலன்கள் ஒன்றொன்றாக பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் இந்த வருஷம் பரிவர்த்தனை யோகத்தில் அதனால் ஆட்சி பெற்று போகிறார் ஏன்னா புதன் உங்கள் ராசியில் இருக்கார் நாலு கிரகங்கள் இருக்குது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் நாலு கிரகங்கள் மாத கிரகங்களும் இந்த வருஷம் ஆரம்பிக்கும்போது உங்களுடைய ராசியிலேயே இருக்குது அதனால் நாலு கிரகங்கள் இருக்குது ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்கார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம் உண்டான காலகட்டத்தில் சனி பகவான் மூணாம் மாதம் அவர் வந்து ச நாலாம் இடத்துக்கு போகிறார் அர்த்த அர்த்த அஷ்டம சனி எட்டாம் இடத்து எட்டில் பாதி அர்த்த அஷ்டமம்னு சொல்லக்கூடிய எட்டில் பாதி நாலாம் இடத்துல சனி வருது உங்களுடைய சுகங்கள் கெடும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக அதிகமாகும் தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுகங்கள் கெடும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேலையில் மிகவும் பலு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை பழு இருக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக பொருளாதாரம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்பு இந்த கடைசி வரலும் பதினொன்றாம் மாதம் வரலாம் ராகுபகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால அபரிமிதமான முயற்சி யாராலையுமே செய்ய முடியாத அளவுக்கு பெரிய காலகட்டமாகவே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு வரும்போது பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா தடித்த பேச்சுகள் வரும் அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது ராகு மாறினவுடனே மாறின உடனே கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையெனால் குரு பகவானின் பார்வை வந்து அந்த நேரத்தில் வந்துடுறது உடல் நலம் சற்று சீராக கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்துல போய் ஒரு அஞ்சு மாதம் இருக்கார் அந்த இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை தனஸ்தானத்தையும் பார்க்குறார் தனக்காரகன் உங்களுடைய ராசிநாதன் எப்பொழுதுமே பணம் பஞ்சம் இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது இந்த வருஷம் வந்து அதீதமான செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் வந்து ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதனால பொறுமையாக இருக்கிறதும் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது ஜாகிரதையாக இருந்தோம் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால மன அழுத்தம் உடல் அழுத்தம் ரெண்டுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானால் ஒன்பதாம் இடத்துலையும் குரு போகிறார் ஒரு ஒன்பதாம் இடத்துல போகிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போது இந்த வருஷத்தினுடைய கடைசி பத்தாம் மாசத்துக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் போய் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா எட்டாம் இடத்துல போய் கேத்து பகவான் இருக்கார் அப்படின்னா அந்த மறைவு ஸ்தானத்தில் மறைந்த கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அதன் மூலியமாக திடீர் ராஜயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் வரக்கூடிய யோகங்களை பிடிச்சி வைக்கிறது ரொம்ப கஷ்டம் தடால்னு அதுவே போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதெல்லாம் வர விஷயங்கள் நேர்மையாக வந்ததுன்னா ரொம்பவுமே நல்லது முடிந்தவர்களும் நேர்மையை கடைபிடித்து சம்பாதிப்பது மிகவும் நல்லது ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் வரும்பொழுது உங்களுடைய பேச்சின் மூலியமாக சற்று தடித்த பேச்சுக்கள் வரும் அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது சரி மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த தனுஷ் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தில் சனி பகவான் நாலாம் இடத்தில் போனதுனால் அர்த்தாஷ்டம சனி வருது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும் இவ்வளவு நாளாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே நம்மளால் வந்து ஒரு சாதிக்க முடியலையேன்ற ஒரு வேகம் அதிகமாகும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா சனியின் பார்வை வந்து உங்களுடைய ராசியில் உழருது அது தவிர பார்த்தலையானால் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்து உங்களுடைய ராசின்னு பார்க்க மாட்டார் ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு இந்த காலகட்டத்தில் மே மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் மாதம் வரணும் உங்களுடைய உடல் நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கும் பணம் நிச்சயமாக வந்துடும் அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் கீழ்படிந்தோர் சொல்வதை கேட்க மாட்டார்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் இருந்தாலும் உங்களுடைய வேலையும் ஆக்கிக்கொள்ள கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருப்பீங்க இந்த காலகட்டத்துல வந்து உங்களால முடிஞ்சது வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க குழந்தைகளுடைய படிப்புல சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா அர்தாஷ்டம சனி மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் அக்டோபருக்கு மேலே அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே வெளிநாட்டு பயணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் உண்டு வேலையில் ஏற்றம் வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் இல்லைன்னா குரு பகவானை வழிபடுவதும் இல்லை உங்களுடைய மடாதிபதிகள் பீடாதிபதிகள் அந்த மாதிரியான இவர்களை போய் வழிபடுறது ரொம்பவும் சாலை சிறந்தது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அது தவிர பார்த்தேன் அஷ்ட நான் அர்தாஷ்டம சனி இருக்கிறதுனால முடிந்தவர்களும் சனி பகவானுக்கு எழுவளக்கு ஏற்றுவதும் சனி பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்சதுன்னா தயிர் சாதம் தானமாக கொடுங்கோ அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்க ஒரு தடவையாவது நாமக்கல் சேவிச்சிட்டு வாங்க இந்த வருஷத்துல உங்களுக்கு எல்லா விதமான மாறுதல்களும் ஏற்றங்களும் இந்த வருஷத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு